மனிதர்கள் வீடு கட்ட ஆரம்பித்து சுமார் 10,000 வருஷம் தான் ஆகுது. ஆனால் சிலந்திகள் சுமார் 30 கோடி ஆண்டுகளாக சிலந்தி வலைகளை கட்டுது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிலந்தி வலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ ஆரம்பிக்கலாமா? பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாத வீடுகளை காட்டும்போது சிலந்தி வலைகளை விலக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி நம்ம பல திரைப்படங்களில் பார்த்துருப்போம். நம்ம கூட அடிக்கடி சிலந்தி வலைகளை வீடுகளில் சுத்தம் செய்கிறோம். புரதத்திலிருந்து பட்டை உருவாக்கும் பட்டுப்பூச்சை போல சிலந்திகளும் புரதத்தில் இருந்து தான் வலைகளை உருவாக்குது. சிலந்திகளுக்கு இரை தேடுறது, ஆபத்திலிருந்து பாதுகாத்து கொள்வது, வசிப்பிடம் அமைக்கிறது மற்றும் வழியை மறக்காமல் இருக்கிறது போன்ற பல தேவைகள் இருப்பதால் ஒவ்வொரு சிலந்தி வலைக்கும் ஒவ்வொரு மாதிரியான வடிவ மூலக்கூறு அமைப்புகள் இருக்கும். சிலந்திகள் வலை ஒன்றை கட்டும்போது குறைஞ்சது 3 அல்லது 4 வகையான சிலந்தி இலைகளை பயன்படுத்தும். எல்லா சிலந்தி இலைகளும் ஒட்டும் தன்மையாக இருக்காது. அப்படி இருந்தால் சிலந்தியாலேயே நடமாட முடியாது. அதனால் மிகவும் திட்டமிட்டு இந்த வலைகளை பின்னும். சிலந்தி வலைகள் அதிக அதிர்வை தாங்கக்கூடியதாகவும் மீள்தன்மையாகவும் இருக்கும். நேரடியாக சிலந்தியை வளர்த்து சிலந்தி வலைகளை பெற முடியாதனால சிலந்தியின் மரபணுவை எடுத்து அதை பட்டுப்புழுக்களுக்கும் பாக்டீரியாக்களுக்கும் செம்மறி ஆட்டுக்கும் செலுத்தி பல வகையான முயற்சிகளை விஞ்ஞானிகள் மேற்கொண்டாங்க. பாக்டீரியாவை பயன்படுத்துகிற திட்டம் நம்பிக்கையூட்டும் வகையாக இருக்குது. இப்படி சிலந்தி வலைகளை மொத்தமாக பெறக்கூடியதாக இருந்தால் ஆடை வடிவமைப்புல இருந்து இராணுவம் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம்.